ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் போனீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போனால் யாராவது ஒருத்தர் இருப்பார், அவருக்கு மட்டும் சுகர் இருக்குது, ஸ்வீட் வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சுகர் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து செய்ய ஆசை தானே, ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, என்னால் என்னால் வந்து பெரிய பணம் தர முடியாது, பெரிய ஒரு கடை வைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது சார். நானோ ஏஜென்சின்னு ஒன்று பண்ணி தரேன் சார். நானோ ஏஜென்சினா உங்கள் தேவைக்கு இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபான்னு பெரிய அஃபோர்டபுள் மணி கிடையாது. இன்றைக்கி ஒரு சினிமாவுக்கு போனாலே ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுதுங்க. அந்த லெவலில் அந்த அமௌண்ட் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி தேவையான பொருள் வாங்கி வச்சுக்கலாம். அவங்க வாட்ஸ்அப் குரூப்லையோ இல்லை அவங்க ரெஃபரல் இதுலையோ அதில் போட்டு அதுலேயே விற்க ஆரம்பிக்கலாங்க. ஐயா சிறுதானியங்கள் பண்ணுறியா? சிறுதானியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வகையாக பண்ணுறியா. திணை, வரகு, சாமை, குதிரவாளி, பனிவரகு, ராகி, கம்பு, சோளம், மக்காச்சோளம். இது வந்து சிறுதானியம்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன தானியம், அதான் சிறுதானியம். அரிசி வகைகளை பார்த்தீங்கன்னா மெயினாக போகிறது இப்போ ஒரு ஐம்பது ஐட்டம் போதுங்க. அது ஒரு உதாரணம் சொல்ல போனால் கருப்பு கவுனி, மாப்பிளச்சம்பா, காட்டியானம், கருங்குருவை, பூங்காறு, அறுபதாங்குருவை, வாடன் சம்பா, வாழன் சம்பா, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு இது இருக்குங்க. எங்களுக்குன்னு பார்த்தா சில குழுக்கள் இருக்குங்க. அந்த இயற்கையாகவே விவசாயம் பண்ணுற குழுக்கள் இருக்குது. அந்த குழுக்கள் நாங்களும் ஒரு அங்கமாக இருக்கோம். பாரம்பரிய முறையில் நம்ம தாத்தா பாட்டி பண்ணுற மாதிரி புடைக்கிற லெவலில் அதை பண்ணி புடைச்சி அதுக்கப்புறம் அதை க்ளீனாக பேக் பண்ணி கொண்டு வந்து கிட்ட சேர்க்கணும். ஸோ நம்மளுடைய தன்மை என்ன, நம்ம வந்து குவாலிட்டியாக இருக்குது, இயற்கையாக விளைவிக்கிறோம், ப்ளஸ் வந்து மார்க்கெட்டோட விலை கம்மி அப்படின்னு நம்ம எடுத்து வச்சு நம்ம பண்ணி பண்ணலாம். டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் பண்ணலாங்க. சார் எங்களுடைய பையனுக்கு கண் பார்வை ஒரு மாதிரி இருக்கு, அவன் அடிக்கடி படித்து படித்து கண் பார்வை கம்மியாக இருக்குன்னா கருண் சம்பா சாப்பிட்லாங்க. இல்லை சார் என்னுடைய டாட்டருக்கு வந்து ரொம்ப ரத்தம் கம்மியாக இருக்குது, ரத்த சாலி சாப்பிட்லாம். இல்லை சார் அந்த என்னோட கேர்ளுக்கு வந்து இப்போ தான் பெரியவங்களாக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த இம்யூன் சிஸ்டம் வேணும் அப்படின்னா கருப்புளுந்தும் அப்புறம் வந்து இது சாப்பிட்லாங்க, பூங்கார் சாப்பிட்லாம். இல்லை சார் என் பையனுக்கு புதுசாக மேரேஜ் ஆக போகுது அப்படின்னும் போது பேர்லேயே சொல்கிறேன், மாப்பிள்ளை சம்பான அரிசி இருக்குது, அதை சாப்பிட்லாம். அது வந்து அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பையனை தயார் பண்ணி கொடுக்காங்க. காட்டியானம் சார் என் பையன் எது சொன்னால் ரொம்ப பலம் பலவீனமாக இருக்கான், ஆனால் அவன் ஸ்போர்ட்ஸில் பெரிய அத்லட்டிக்காக இருக்கான், ஆனால் அவனுக்கு இயற்கையாக சத்து வேணால் காட்டியானம் சாப்பிட்லாம். இது மாதிரி ஒவ்வொரு அரிசிலையும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குங்க. அறுபதாம் குருவைன்னு இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க சாப்பிடலாம் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களை அறிமுகப்படுத்திங்க
சார் என் பேர் நாராயணசுவாமிங்க. நான் கிரீன் வில்லேஜுங்கிற பிராண்டில் இந்த பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், நாட்டு சக்கரை, ராக் சால்ட்டு, இந்து உப்பு, அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சார். இப்போ வந்து நீங்கள் பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் பண்ணுறீங்க இல்லையா?
ஆ சார்,
ஸோ எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பண்ணுறேன் சார். ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிட்டுருக்கேன் சார் நான்.
ஓகே, இப்போ பேசிக்காகவே நீங்கள் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுறீங்களா?
இல்லை சார், நான் ஒரு தனியார் மருத்துவமனை ஊழியர் சார். நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஒரு காலகட்டத்தில் சார், அந்த டூ தௌசண்ட் டென்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை வியாதி, பிபி, அப்புறம் வந்து ஒபிசிட்டின்ற மாதிரி நிறைய வியாதிகள் வர ஆரம்பிச்சு சார். அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய மென்டர் ஒரு ஆலோசகர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க, ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் போனீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போனால் யாராவது ஒருத்தர் இருப்பார், அவருக்கு மட்டும் சுகர் இருக்குது, ஸ்வீட் வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சுகர் இருக்குது. இன்னும் அதிர்ச்சி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சென்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேங்க. அங்கே பார்த்தா டயபெட்டிக் பேஷண்ட்டை தனியாக கவுண்டர் வச்சு சா சாப்பாடு தர அளவுக்கு வந்து அந்த வியாதி வந்து பெ பெருசாகிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு நம்ம பின்னோக்கி பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் எப்படி ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தாங்க. எல்லாரும் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன், உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு இருந்த வச்சா நம்ம வந்து பண்ணோன்னு சொல்லிட்டு அது என்னன்னு அதை பார்க்கும்போது தான் சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி, பட்டை தீட்டாத அரிசி வகைகள் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த சத்துக்களும் கிடைக்க ஆரம்பிக்குது, அந்த நோய்கள்லேருந்து இதுவாகுதுங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ சாப்பிட்ற சாப்பாடுல எதுவுமே ஃபைபர் அப்படின்னு சொல்கிற நார்ச்சத்து கிடையாதுங்க. அதுலேருந்து சிறுதானியங்கள்லையோ பாரம்பரிய அரிசிலையோ ரொம்ப நிறைஞ்சிருக்கு. நம்ம சாப்பிடும்போது அந்த வியாதிகளுடைய தன்மை குறையுதுங்க. நம்ம ஆரோக்கியமாக வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்.
ஸோ நீங்கள் ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு ஊழியராக இருக்கீங்க, அங்கே நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறீங்க.
ஆ சார்.
ஸோ இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து இந்த பிராண்டுக்கு வந்து கன்வர்ஷன் அதுக்கான ஒரு ரீசன்.
ஆமாம் சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ப்ராடக்டாக யூஸ் பண்ணலாம், வீட்டுக்குன்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் சார்.
இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு வரணும்னு எப்படி உங்களுக்கு எண்ணம் வந்துச்சு?
இல்லை சார், நான் பண்ணேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா செக்டர் வரைக்கும் வியாதி இல்லாமல் இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தா எங்கள் பெரிய அண்ணாக்கு இருந்துச்சு, எங்கள் அக்காவுக்கு இருந்துச்சு, சின்ன அக்காவுக்கு இருந்துச்சு, எங்கள் மாமா எல்லாருக்கும் வர ஆரம்பிக்கும் போது நம்ம கன்சியூம் நம்ம அதை வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ಆ சமயத்தில் எங்கள் சொந்தக்காரங்களும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு பேசிக்காக ஆரம்பித்த விஷயம் தாங்க இதுங்க. ஒரு அது அதுக்கப்புறம் என்னாச்சுங்க, கவர்மெண்ட் ஃபார்மாலிட்டி வர வர நீங்கள் இது ஃபுட் சேஃப்டி நம்பர் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அதை செய்யும் போது ஏன் நம்ம பிஸ்னஸே செய்யக்கூடாது, ஒரு தே தனி தேவைக்குன்னு ஆரம்பித்து இப்போ பொது தேவையாக மாறிச்சு.
சூப்பர். ஸோ இப்போ இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் இதுக்கான ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ்லேருந்து இந்த பிஸ்னஸ், அதாவது இந்த ப்ராடக்டை வந்து பேக் பண்ணி சேல் பண்ணுற வரைக்கும் உங்களுடைய அந்த பிஸ்னஸ் நெட்வொர்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து மக்கள் வந்து எப்போ பட்டை தீட்டப்பட்ட அரிசியை வாங்க ஆரம்பம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி விவசாயிகளும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உரம் போட்டு கெமிக்கல் உரங்கள் போட்டு தயாரிக்கிற உணவுலேருந்து இயற்கை உணவு மாற ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்குன்னு பார்த்தா சில குழுக்கள் இருக்குங்க. அந்த இயற்கையாகவே விவசாயம் பண்ணுற குழுக்கள் இருக்குது. அந்த குழுக்கள் நாங்களும் ஒரு அங்கமாக இருக்கோம். ஸோ அவங்க கிட்ட இருக்கிற விளை விளை பொருட்கள் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு நெல் கருப்பு கவுனி நெல்லோ மாப்பிளச்சம்மா நெல்லோ இல்லை தூயமல் நெல்லோ இருக்கும்போது எங்களுக்கு தெரிவிப்பாங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் தெரிவிப்பாங்க. நம்ம அதை வாங்கி மில்லுக்கு அனுப்புவாங்க. மில்லுன்னா நம்ம சாதாரண ரைஸ் மில் கிடையாது, இது வந்து ரப்பர் மில்லுன்னு சொல்லுவாங்க. தோல் உரிக்குதுன்னுவாங்க. நம்ம எப்படி இப்படி கையில் பண்ணி தோல் உரிப்போமோ அதே மாதிரி ரப்பர் வந்து தேய்ச்சா தோல் உரிக்கும். அந்த அது என்ன என்ன அந்த பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து ஹீட் ஆகாது தானியம், அதாவது சத்துக்கள் வெளியே போகாது. மேலே இருக்கிற தோல் வந்து முழுசாக பண்ணாமல் செமி பாலிஷ்டு, அதாவது அரை தீட்டல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பண்ணுறதால உங்களுக்கு ஃபைபரும் இருக்குங்க, சத்து அந்த அரிசிக்குரிய சத்தம் அதில் இருக்கும், ஃபைபரும் இருக்கிறதால நமக்கு முழுமையாக இருக்குங்க. நாங்கள் நெல்லாக வாங்கி அது மாதிரி பட்டை பட்டை தீட்டாமல் ரப்பரை இதை வச்சு லைட்டாக தோல் உரிச்சு கொஞ்சம் செமி பாலிஷ்டு ரேஞ்சில் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து சாட்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை, ஏன்னா என்ன தான் பண்ணாலும் அதில் வந்து ஒரு கல்லோ நெல்லோ எல்லாமே இருக்குங்க. ஸோ அதை அது வந்து மிஷின் தான், அதை பிரிக்க வச்சு திரும்பவும் பாரம்பரிய முறையில் நம்ம தாத்தா பாட்டி பண்ணுற மாதிரி புடைக்கிற லெவலில் நீங்கள் அப்புறம் வர எல்லாம் வீடியோ பார்க்கலாம். நீங்கள் அதை புடைக்கிற மாதிரி அதை பண்ணி புடைச்சி அதுக்கப்புறம் அதை க்ளீனாக பேக் பண்ணி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குறோங்க.
இப்போ நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் பட்டை தீட்டப்படாமல் செய்கிறப்ப இதோடைய லைஃப் டைம் கம்மியாக இருக்கும் இல்லையா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க ஐயா.
ஓகே, இப்போ இதோடைய லைஃப் டைம்லாம் எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஐயா ஒரு உதாரணம் சொல்லி இப்போ என்னுடைய அட்டிலே போட்டிருப்பாங்க, அதாவது as pure as mother's love from seed to sale. அதாவது நம்ம விதையில் ஆரம்பித்து உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்டத்துலையும் வந்து ஒரு மருந்து வச்சு அதை ப்ரிசர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கே தெரியுங்க, எந்த ஒரு இதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணால் அது லைஃப் நிறைய வர ஆரம்பிக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணலாம். ஆனால் இது பண்ணுறதால அதிகபட்சம் ஒன்றரை மாதம் தாங்க. அதுக்காக கெட்டு போகாது, ஒரு வண்டு புழு வர வர ஆரம்பிச்சிடும். அதுக்குன்ட்டு வந்து எது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், வியாபாரமாக பண்ணும்போது அதனால் எங்கள் எங்ககிட்ட வியாபாரம் வாங்கி கொண்டு போகிறவங்ககிட்ட நம்ம டம்ப் பண்ண மாட்டோம். அவங்க தேவைக்கு மட்டும் வாங்கி போக சொல்லுவோம், அவங்க தேவைக்கு மட்டும் விற்பாங்க. மேற்கொண்டு அதுலேயும் ஒன்று ரெண்டு பாக்கெட் ஏதாவது இது மாதிரி வண்டு புழு வந்தாலோ இல்லை ஒரு மாவாட்டர் கெட்டு போனாலும் நாங்கள் அதுக்காக வாபஸ் வாங்கி தரோங்க. நாங்கள் பண்ணி மாற்றி தரோங்க.
மாற்றி கொடுத்துட்றீங்க. இப்போ பிஸ்னஸ் அப்படின்னாலே இப்போ நீங்கள் வந்து இதை ஒரு மார்க்கெட்டிங் செக்டருக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க,
ஸோ இந்த பொருளை வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து கடைகளுக்கு எல்லாருமே விநியோகம் பண்ணுற மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் செக்டரில் வந்துருச்சு.
ஆமாம்,
ஒரு சின்ன யோசனை இருக்கும், ஐயோ மார்க்கெட்டிங் போகிறதா, கடை கடை ஏறி இறங்குறதா, இது வாங்கலைன்னு என்ன பண்ணுறது, இதை போட்டு நம்ம வாங்கி வச்சிட்டோம் இன்வெஸ்ட் பண்ணி கடையில் வாங்கலைன்னு என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ மார்க்கெட்டிங்கோட ஒரு பேசிக் என்னன்னு நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
ஐயா, இப்போ மேக்ஸிமம் வந்து எப்போ ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற டவுட்டை கிளியர் பண்ணிட்டா சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. அவங்க கேட்குறது மூணு விஷயம்: இது எங்கேருந்து வருது, தரமாக இருக்குமா, இயற்கையானதா, என்ன ரேட் வந்து காம்ப காம்படிஷன் ரேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து உங்களால் பேச வேணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு மார்க்கெட்டிங் டீம் இங்கே இருக்காங்க. எங்கிட்ட நான் வாங்குறதுக்கு இப்போ கொடுக்குற அறிவுரை என்னென்னா, மூணு விஷயமா பண்ணி தரேங்க. ஒன்று டிஸ்ட்ரிபியூஷன். டிஸ்ட்ரிபியூஷன் பொதுவாக நீங்கள் எல்லா கடைகளையும் பார்க்கலாம். மற்ற பொருள் விற்கிற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு நிறைய ஒரு நூறு பாக்கெட் அந்த பாக்கெட் வாங்கலாம். வாங்கி கடைகளில் போயிட்டு நம்ம மார்க்கெட் பண்ணி இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மால்ஸில் விற்க ஆரம்பிக்கோங்க. ப்ளஸ் நாட்டு மருந்து கடைகளில் விற்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த இது சொல்லுவாங்க, இயற்கை அங்காடிகள் சொல்லுவாங்க. அது மாதிரி இடங்களில் வந்து இதுக்கான நல்ல வாண்டட் இருக்குங்க. ஸோ நம்மளுடைய தன்மை என்ன, நம்ம வந்து குவாலிட்டியாக இருக்குது, இயற்கையாக விளைவிக்கிறோம், ப்ளஸ் வந்து மார்க்கெட்டோட விலை கம்மி அப்படின்னு நம்ம எடுத்து வச்சு நம்ம பண்ணி பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் பண்ணலாங்க. ரெண்டாவது வந்து இப்போது எங்கள் ஒய்ஃபு அவங்க சைடில், அவங்க ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆனால் எனக்கு வந்து செய்ய ஆசை தானே, ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, என்னால் என்னால் வந்து பெரிய பணம் தர முடியாது, பெரிய ஒரு கடை வைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாத சமயத்தில் நானோ ஏஜென்சின்னு ஒன்று பண்ணி தரேன் சார். நானோ ஏஜென்சினா உங்கள் தேவைக்கு இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபான்னு பெரிய அஃபோர்டபுள் மணி கிடையாது. இன்றைக்கி ஒரு சினிமாக்கு போனாலே ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுதுங்க. அந்த லெவலில் அந்த அமௌண்ட் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி தேவையான பொருள் வாங்கி வச்சுக்கலாம். அவங்க வாட்ஸ்அப் குரூப்லையோ இல்லை அவங்க ரெஃபரல் இதுலையோ இல்லை அவங்க இன்ஸ்டாகிராம், இன்றைக்கி வந்து எல்லாரும் போடுறாங்க, இன்ஸ்டாகிராம் போடுறாங்க, ஃபேஸ்புக் பார்க்குறாங்க, வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, அதில் போட்டு அதுலேயே விற்க ஆரம்பிக்கலாங்க. ஆனால் என்னென்னா அதில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய மார்ஜின், பெரிய லாபம். இந்த குட்டி இன்வெஸ்ட்மெண்ட், குட்டி ரிஸ்க்கு, குட்டி லாபம். அதில் ரெஃபரல் மார்க்கெட்டிங்கும் ஒன்று பண்ணுறோம். இப்போ பார்த்தா என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு ஏபிஓ ஒர்க் பண்ணுறாப்புல, நைட் ஒர்க் பண்ணுவாப்பிள்ளைங்க. மார்னிங் பார்த்தா ரெஃபரல் மார்க்கெட்டிங் பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண மாட்டார். நான் கொடுக்குற பொருளுடைய ஃபோட்டோஸ் மட்டும் அவர் வாட்ஸ்அப்லேயும் அவரோட இன்ஸ்டாகிராம்லேயும் வைப்பாப்பிள்ளைங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா நேராக அந்த ஃப்ரெண்டோடைய ஃபோன் நம்பரும் அவங்க அட்ரஸ் எனக்கு அனுப்பிடுவார். நான் இங்கேருந்தே அவர் பேரில் அந்த பார்ட்டிக்கு புக் பண்ணுறேன். என்னுடைய இன்டென்ஷன் எதுவுமே இருக்குது, என்னுடைய பேரோ பிராண்டோ எதுவுமே இருக்காது. இது பல்காக தான் வாங்குவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பாவோ, காட்டியானமோ, கருங்குருவை, இல்லை கருப்பு கவுனி, அந்த twenty five K G thirty K G வீட்டு கன்சப்ஷன் வாங்கிப்பாங்க. அவர் வந்து எனக்கு என்ன பண்ணுவார், இந்த அட்ரஸ் மட்டும் அனுப்பிவார், ஃபோன் நம்பர் அனுப்பிடுவார். நான் அவர் பேரில், மிஸ்டர் பேர் சந்திரசேகர், அவர் பேரில் அந்த பார்ட்டிக்கு புக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அது அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு பேமெண்ட் அங்கே வாங்கிப்பார், அவர் கமிஷன் பக்கம் மிச்சம் காசு எனக்கு அனுப்பிச்சிருவார்.
ஓகே
இதாலேயும் ஒரு பெனிஃபிட் பண்ணலாம். இது முதலே இல்லாமல் ரிஸ்க் இல்லாமல் பண்ணுற வியாபாரங்க. இது மாதிரியே பண்ணலாம்.
ஓகே ஸோ மூணு டைப் ஆஃப் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க,
ஸோ இதில் வந்து பல்கில் இருந்து சின்ன லெவல் வரைக்கும் எல்லாமே பண்ணலாம்.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா,
ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறப்ப உங்களுடைய பிராண்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் மார்ஜின்ங்கிறது எந்த அளவு இருக்கும் sir?
Minimum ten to fifteen percent வர ஆரம்பிக்குங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாவில் ஆரம்பித்து ஒரு ப்ராடக்ட்டுடைய காஸ்ட்டு நான் சொல்றது வந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க நிறைய. ஏன்னா ஒரு சில அரிசி பார்த்தீங்கன்னா மூங்கில் அரிசிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகம், கருப்பு கவுனி அரிசி விலை அதிகம்.
ம்
நான் தோராயமாக தான் சொல்கிறேன், இன்றைக்கி ரேட் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ரேட் மாறி இருக்கலாம். அதனால் அதை கன்ஃபார்ம் பண்ணாங்க, சும்மா நான் உதாரணத்துக்கு தான் ரேட் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால அதுக்கேற்ற மாதிரி ten to fifteen percent margin மாறும்.
இப்போ இது வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கான மார்ஜின், கடைகளுக்கு என்ன மார்ஜின் கிடைக்கும்?
ஆ சார். ஐயா, கடைங்களுக்கு பார்த்தா நான் thirty to forty percent margin பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் பாடுறேன் இப்போது சில தனியார் பெரிய பெரிய மால்ஸாக இருக்காங்களே, அவங்க வந்துட்டு five percent ten percent discount கொடுத்து விற்பாங்க. ஸோ அதான் நம்மளும் வந்து அது மாதிரி பண்ணணுன்றதுக்காக நம்ம ஒரு மார்ஜின் வச்சு, அதாவது நமக்கு அவங்களுக்கு பார்த்தா ஃபிஃப்டி பர்சன்ட் மார்ஜின் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து அவங்க டுவெண்ட்டி பர்சன்ட் மார்ஜின் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கும்போது maximum thirty to forty percent margin தரலாங்க. ஏதாவது.
ஓகே, இப்போ ஒரு டிஸ்ட்ரிபியூஷனாக எடுக்கிறோம் அப்படின்னா என்ன மினிமம் அமௌண்ட்லேருந்து ப்ராடக்ட் எடுக்கலாம்?
ஆங்க ஐயா. என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்கிறேன், இது பெரிஷபிள் குட்ஸ் டம்ப் பண்ண மாட்டோம் நாங்கள். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஃபைவ் தௌசண்ட் வாங்கிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இதுக்கு முன்னே ஏதாவது வேறு ஏதாவது பண்ணியிருப்பீங்க, ஒரு ஊறுகாய் பண்ணியிருக்கலாம், வேறு ஏதாவது பண்ணிருக்கலாம், இல்லை ஒரு கோதுமை மாதிரி பண்ணிருக்கலாம். அது வந்து லைஃப் டைம் அதிகம், ஆறு மாதம் ஒரு வருஷம் நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம பொருள் பொறுத்த வரைக்கும் நான் ஆறு மாதம் டைம் போடுறேன், ஆறு மாதம் நல்லா இருக்கும். ஆனால் கிளைமேட் சேஞ்ச் பண்ணும்போதோ இல்லை என்னோடய அரிசியோடைய தன்மை மாறும்போதோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இது என்னுடைய ஊர் வந்து வேலூருங்க, இது வந்து வெயில் அதிகமான ஊர், க்ளீனாக இருக்கும். திடீர்னு வந்து ஊட்டி பக்கம் போகிறாங்க, இல்லை பெங்களூர் பக்கம் போனால் கிளைமேட் மாறும்போது அந்த அரிசியோட தன்மை மாற ஆரம்பிக்கும். அதில் அந்த புழு வண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ நான் அதிகபட்சம் கொடுக்குறது ஒன்றரை மாதம் தராங்க அவங்களுக்கு. ஸோ அதுக்குள்ளே அவங்களை எவ்வளோ விற்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் தான் போதும் எனக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது. அப்புறம் அவங்க தேவைக்கு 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 அவங்க அதிகப்படுத்திட்டே வரலாம்.
ஓகே, இப்போ என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறீங்க சார்?
ஐயா சிறுதானியங்கள் பண்ணுறியா? சிறுதானியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வகையாக பண்ணுறியா. திணை, வரகு, சாமை, குதிரவாளி, பனி வரகு, ராகி, கம்பு, சோளம், மக்காச்சோளம். இது வந்து சிறுதானியம்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன தானியம், அதான் சிறுதானியம். அரிசி வகைகளில் பார்த்தீங்கன்னா மெயினாக போகிறது இப்போ ஒரு ஐம்பது ஐட்டம் போகுதுங்க. அது ஒரு உதாரணம் சொல்ல போனால் கருப்பு கவுனி, மாப்பிளச்சம்பா, காட்டியானம், கருங்குருவை, பூங்காறு, அறுபதாங்குருவை, வாழன் சம்பா, வாழன் சம்பா, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு இது இருக்குங்க. அது வந்து என்னன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு உண்மையாகவே தேவைன்னா இந்த இந்த யூடியூப் கீழே என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்கள். பர்சனல் கவுன்சில் கொடுக்கும் தயார். சார் என்னுடைய பையனுக்கு கண் பார்வை ஒரு மாதிரி இருக்கு, அவன் அடிக்கடி படித்து படித்து கண் பார்வை கம்மியாக இருக்குன்னா கருண் சம்பா சாப்பிட்லாங்க. இல்லை சார் என்னுடைய டாட்டருக்கு வந்து ரொம்ப ரத்தம் கம்மியாக இருக்குது, ரத்தசாலி சாப்பிட்லாம். இல்லை சார் அந்த என்னோடய கேர்ளுக்கு வந்து இப்போ தான் பெரியவங்களாக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த இம்யூன் சிஸ்டம் வேணும் அப்படின்னா கருப்புளுந்தும் அப்புறம் வந்து இது சாப்பிட்லாங்க, பூங்கார் சாப்பிட்லாம். இல்லை சார் என் பையனுக்கு புதுசாக மேரேஜ் ஆக போகுது அப்படின்னும் போது பேர்லேயே சொல்கிறேன், மாப்பிள்ளை சம்பான அரிசி இருக்குது, அதை சாப்பிட்லாம். அது வந்து அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பையனை தயார் பண்ணி கொடுக்காங்க. காட்டியானம் சார் என் பையன் எது சொல்கிறா ரொம்ப பலம் பலவீனமாக இருக்கான், ஆனால் அவன் ஸ்போர்ட்ஸில் பெரிய அத்லட்டிக்காக இருக்கான், ஆனால் அவனுக்கு இயற்கையாக சத்து வேணால் காட்டியானம் சாப்பிட்லாம். இது மாதிரி ஒவ்வொரு அரிசிலையும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குங்க. அறுபதாம் குருவைன்னு இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்லாம் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே, இப்போ பேசிக்காக வந்துட்டு இந்த அரிசி இதெல்லாம் வாங்குறதுக்கும் சிறுதானியம் வாங்குறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆங்க ஐயா.
ஆனால் அதை வந்து எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாது.
ஆங்க ஐயா.
ஸோ அது வந்து எந்த மாதிரி சமைக்கலாம் எல்லா ப்ராடக்ட்டுக்கும்?
நம்ம பேசிக்காக சொல்கிற ரெண்டு விஷயம் என்ன தெரியுங்களா? கஞ்சி சமைக்கிறது ஈஸி, தோசை சமைக்கிறது ஈஸிங்க. சரி, நீ என்ன பண்ணலாம், இப்போது நீங்கள் சாப்பாடு சமைக்கும் போது தான் வந்து ஐயோ அது வந்து சாப்பாடு வந்து வேகாமல் போயிடுமோ, இல்லை ரொம்ப ஓவராக வெந்துடுமோன்னு நினைக்கலாம். நீங்கள் அழகாக நான் அதை ரவையாக உடச்சி நொய்ய கஞ்சியாக காசுங்க. உங்களுக்கு ஒரு பத்து நாள் சமைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதோடைய வேகிற ப பக்கம் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடை சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லைன்னா எனக்கு அதுவும் கஷ்டமாக இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு எப்படி தான் டெய்லி நம்ம வாரத்தில் நாலு நாள் இட்லி தோசை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய ரெகுலர் வெள்ளை அரிசியை குறைச்சிட்டு இந்த அரிசியை போட ஆரம்பிங்க, கலந்து போட ஆரம்பிங்க. குழந்தைகளுக்கும் தெரியாமல் அவங்களுக்கும் தர ஆரம்பிக்கலாம். ஆரோக்கியமான உணவாக போகும், உங்களுக்கும் சமைக்க ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. அது மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா இருக்கவே இருக்க யூடியூப் சேனல் ஏகப்பட்ட அரிசி இன்றைக்கி அதை சமைக்கிறதை பற்றி கற்றுறாங்க பாருங்கள். கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு பழக்கத்தில் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரிசியில் செய்யக்கூடிய அத்தனை சமையல், வெள்ளை அரிசி செஞ்சு சமைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்ம பாரம்பரிய சமைக்கலாம், சிறுதானியம் சமைக்கலாம். பொங்கல், உப்புமா, இட்லி, பூரி எல்லாமே செய்யலாம்.
ஓகே, லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஷின் சார்.
சொல்லுங்க ஐயா.
அதாவது சிறுதானியங்கள் வந்து உங்களை மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க, அரிசி வகைகளும் பண்ணுறாங்க.
நாங்கள் ஐயா
மற்றவங்க கிட்ட வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
மூணு வித்தியாசங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் விவசாயம் கிட்டேருந்து ஸ்ட்ரைட்டாக தான் வாங்குறோங்க. அதனால வந்து எங்களுக்கு அவங்க அதை எப்படி பண்ணுறாங்க, உரம் போடாமல் ப அதாவது உரம்னா இயற்கை உரம் போடுவாங்க, மீன் அமிலம் சொல்லுவாங்க, பஞ்சகவ்யம் சொல்லுவாங்க. அது மாதிரி இயற்கை உரம் போட்டு விளைவிக்கிற அரிசியை வாங்கி அதிக பட்டை தீட்டாமல் செமி பாலிஷ்னு, ஏன்னா ஃபுல்லு அன்பாலிஷ் கொடுத்தாலும் இப்போ வந்து நமக்கு ஒத்து வராதுங்க. ஸோ செமி பாலிஷ் பண்ணி அதை வந்து உங்களுக்கு அந்த பாலிஷ் பண்ண அடுத்த ஒன் மந்த்துக்கு அவங்க கையில் கிடைக்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த விதை விதை விதைக்கிறது வந்து உங்ககிட்ட வர வரைக்கும் வந்துட்டு பத்து ஸ்டேஜ் கடந்து வரும்போது பத்து இடத்துலேயே மருந்து வைக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதை பண்ணுறதில்ல. ரெண்டாவது எங்களுக்கு வந்து நேரடி விவசாயிக்கிட்ட வாங்குறதால ஓரளவுக்கு நாமினல் ரேட் இருக்குங்க. ப்ளஸ் அதே மாதிரி நாங்களே கொண்டு போய் அரைக்கிறதால எங்களை அதை வர உமி ப்ளஸ் வர சில அந்த நாங்கள் இப்போ நாட் அதை மரச்சக்கு எண்ணெயும் பண்ணுறோம் மாதிரி பண்ணுவோம். அதில் வர அந்த பொருட்களையும் நாங்கள் பண்ணுறதால எங்களுக்கு வந்து இதோடைய காஸ்ட் வந்து காஸ்ட் ஆஃப் மேக்கிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதால எங்களுக்கு விலை கம்மியாக தர முடியும், மார்க்கெட்டுக்கு தர முடியும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டை விசாரிங்க. ஒரு சில நகைக்கடைக்காரர் சொல்வார், எந்த விசாரிங்க வெளியே விசாரிங்க, அதே மாதிரி எந்த விசாரிங்க வெளியே விசாரிங்க, தரமும் ரேட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. நிறைய வேண்டாம், ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி சமைச்சு பாருங்கள். ஏன்னா என்ன தான் நான் சொன்னாலும் நீங்கள் சாப்பிடும்போது தான் அதோடைய தன்மையும் இயற்கை தன்மையும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதை சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் உங்கள் உடம்பு தான் உங்களுக்கு வந்து ஆதாரமாக இருக்கும். அது சொல்கிறத வச்சு நீங்கள் தாராளமாக அடுத்து வாங்கிக்கலாம்.
Super sir. அதாவது பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றியும் சிறுதானியங்கள் பற்றியும் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ இந்த பிஸ்னஸும் லிட்டரலாக நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுவாங்க.
ஓகேங்க ஐயா.
ஸோ உங்களோட இந்த பிஸ்னஸ் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.